அந்த தெய்வம் இருப்பது.
எல்லோருக்கும் வணக்கம். பெரும் போன்ற பெரியவர்களே.
பெருமைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, மற்றும் மண்ணை புண்ணாக்குடி மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, மற்றும் நடிச்சீங்களே, காலையில் காடு சென்று மாலையில் விடு திரும்பும் விவசாயிகளே, காந்தர்களுக்கும் உள்ளூர் ரசிகர்களுக்கும் வெளியூர் ரசிகர்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் தங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் நிர்வாகம், புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் நிர்வாகம், வந்திருக்கூடிய எங்களது கலைஞர் நிர்வாகம், நடிகர் நிர்வாகம், அதேபோல் நாடகத்தின் அமைப்பாளர் அருமை சகோதரர் சிறந்த சிரிப்பு நடிகர் ஆக அருமை சகோதரர் தூரமூர்த்தி அருகாமையில் உள்ள அக்கிம்பட்டி சேர்ந்த கலைமூர்த்தி அவர் சார்பாகவும் என சார்பாகவும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நிலம் கடல் வானம் மூன்றெழுத்து மும்மூர்த்திகள் மூன்று, அந்த மும்மூர்த்திகளை ஆட்டி படைக்கும் சக்தி மூன்றெழுத்து, அம்மாப்பா மூன்றெழுத்து, அம்மாப்பா பெறும் போகம் மூன்றெழுத்து, அந்த போகத்தினால் விளையும் சுகம் மூன்றெழுத்து, அந்த சுகத்தினால் உண்டாகும் உயிர் மூன்றெழுத்து, இந்த உயிர் கொண்டு கொள்ளும் உடல் மூன்றெழுத்து, அந்த உடலை ஆட்டி படைக்கும் மனம் மூன்றெழுத்து, தமிழ் மூன்றெழுத்து, தமிழ் தரும் குரல் மூன்றெழுத்து, அந்த குரல் தரும் அறிவு மூன்றெழுத்து, பெண்மை மூன்றெழுத்து, பெண்மைக்குரிய கற்பு மூன்றெழுத்து, கற்புக்குரிய திண்மை அறிவு மூன்றெழுத்து, அண்மை மூன்றெழுத்து, ஆண்களுக்கு வித்தை மூன்றெழுத்து, அந்த வித்து தரும் வீரம் மூன்றெழுத்து, அந்த வீரமுகம் களம் மூன்றெழுத்து, இந்த களத்தில் கிடைக்கும் வெற்றி மூன்றெழுத்து, எல்லா உயிர்களுக்கும் உதவா அன்பு மூன்றெழுத்து. அனைவருக்கும் நாங்கள் அனைவரும் சேர்ந்து கூறும் நன்றியும் மூன்று எழுத்தென்பதை கூறி எனது பணியை தொங்குகிறேன். ஏன்னா ஒரு நாடு நல்லா இருக்கு அப்படின்னா அந்த நாட்டுடைய தலைவர் நல்லா இருந்தா அந்த நாடே நல்லா இருக்குமா? அதே போல ஒரு ஊர் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த ஊரோட நாட்டாம இப்படி முக்கியஸ்தர்கள் நல்லா இருந்தா அந்த ஊரே ரொம்ப சிறப்பா இருக்குமா? அதே போல ஒரு குடும்பம் குழு இன்பம் என்பது நல்லா இருக்கு அப்படின்னா அந்த குடும்ப தலைவனும் தலைவியும் ஒற்றுமையா இருந்தா அந்த குடும்பமே ரொம்ப சிறப்பா இருக்குமா? அதே போல நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னா நீங்க எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். எத்தனை நாடுகள் இருந்தாலும் நம் நாட்டுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு, இருந்தாலும் நம்ம தென்னாட்டுக்கு பல சிறப்புகள் உண்டு, இருந்தாலும் இருக்கக்கூடிய எல்லோரையும் நல்லா இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குவிதமாக தென்னகமாம் இந்த திருநாட்டிலே என்று கூறி வாழ்த்தி வணங்கி தென்னகமாம் இந்த திருநாட்டிலே மேவியல்லோ கண்ணகத்து கொடுக்குவரை கருவகற்றே கருவாகி தலை காவிரியெல்லாம் தாகையிடம் உருவாகி வேர்வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசந்திரனே வீழ்ச்சி எழுப்பியரே நீண்ட வரலாறாய் கண்ணோ பாடி ஒரு மனத்தென்றை தாளாட்டு கண்ணம் பாடி கடந்து ஆடு தாண்டும் காவிரி வெற்றி அகந்த காவிரியால் பின் தவழ்ந்து கலரைய கொடிடத்து காணுமிடமெல்லாம் தாவி பெருகிறது. நம் நாட்டை தாயாகி காப்பதாம் தனிக்கருணை காவிரி போல் செல்லுமிடமெல்லாம் சீர்திருத்தி பேர்நிறுத்தி கள்ளும் கனியாகும் கருணையாய் எல்லோர்க்கும் பிள்ளையன நானும் பேச வந்த கண்மணியே அல்லது வாழ்வே
இதயக்கனி
எங்கள் இதயக்கனி
மக்கள் உள்ளத்தில் இதயக்கனி.
நீங்க நல்லா அது முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற
நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற.
எங்கள் நல்லவங்கள் எல்லாரும் நம்ம முன்னாடி நீங்க நினைப்பதெல்லாம் நடக்கும் நம்ம நாடு. நீங்க நல்லா இருக்கணும் அது முன்னேற இந்த நாட்டில் உள்ள கலைஞர்களின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்கள் ஒன்று கூடுங்கள், உலகம் இந்த பாடுங்கள்.
சமுதாயம் பாருங்கள், என்னவழி எண்ணி எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்னபடி கண்டு செய்யுங்கள், அறிஞர் அண்ணா சொன்னபடி கண்டு செய்யுங்கள்.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறும். பாடுபட்டு சேர்ந்த போது கொடுக்கும் போது இன்பம் ஆளுமையிலே வளர்ந்த முகத்தை பார்க்கும் போது
இன்பம் பாடுபட்டு சேர்ந்த பொருள் குடிக்கும் போது இன்பம், ஆறு வளர்ந்தவர் பார்க்கும் போது இன்பம்.
ஆசையாலே வந்த
ஆசையாய் வந்த
அந்த துயரிடமே இருக்கும் அமைதி என்றும் இல்லை, இப்படி அமைதி என்றும் இல்லை. இங்கே நல்லாயிருப்போன் நானும் முன்னேற இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றார்.
மனிதன் நாட்டை விழுந்து கிடக்குது.
பார்ப்பதெல்லாம் பார்ப்பதெல்லாம் மனிதனே.
அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கும்
நாடு முன்னேற
என்ன அன்புள்ள வாழ்வு முன்னேற.
மாயம் நடந்து
கடலை போலே
இந்த இதயம்
போல
அதிட வேண்டும்.
விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கும் இந்த அன்பு உள்ள வாழ்வு. நல்லா இருந்தா கைதட்டலாமே. அப்படி ஒண்ணும் நல்லா இல்லை தானே ஐயா? சேவச்சட்டேன் அப்படிதானே? ஆமா, சந்தோஷம். இருந்தாலும் ஆக ஒரு நாடகம் சிறப்பு அமையணும் அப்படின்னா முதல்ல ஒளிபெருக்கி தான் நல்லா இருக்கணும். அருமையான ஒளிபெருக்கி, சந்தோஷம். ஆமா, அதெல்லாம் மாசம் முப்பது நாளும் கத்திட்டு கிடக்கிற ஒரு நாளும் போய் நேற்று போன ஊர்ல எல்லாம் மைக் செட்டுக்காரர் சுத்தமா சரியில்லை. கேட்டதுக்கு அண்ணே கொஞ்சம் வாலிம் வைங்க அப்படின்னு அவர் எனக்கு ஒரு விக்ஸ் மிட்டாய் கொடுத்தாரு. யாரு? மைக் செட்டுக்காரரு.
ஆ
தம்பி நீங்க தான் வந்திருந்தீங்க நேற்று.
நம்மதான் போனோம்.
மைக் செட்டுக்காரர் அண்ணே கொஞ்சம் வால்யூம் வைங்க அப்படின்னு. என் மைக்கு நல்லா தான் இருக்கு, உனக்கு தான் தொண்டை சரியில்லை, இந்த விக்ஸ் மிட்டாயை போட்டு சாப்பிட்டுக்க அப்படின்னு கொடுத்தாரு. அப்படி இல்லாம நம்ம சொல்ல சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷம்
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்கு.
அப்படின்னு மாதிரி டிஎம்டி. ஆமா, சர்வே அருமையான ஒளிபெருக்கி டிஎம்டி. எப்படி ஒளிபெருக்கி இருந்தா தான் பாடுறதுக்கு எதுவா இருக்கும். அருமையான இடம். ஆக இரண்டாவது பக்கம் மேலா வந்தக்கூடிய பக்கம் மேலாம் பக்கம் மேலம் தான். மூன்றாவது நடிகர்கள், நான்காவது ரசிகர்கள். ஒரு நடிகனுக்கு முகம்பாக்கு நடிகாருன்னா இந்த ரசிகர்கள் தான். அதுலயும் பெரிய விழா உட்காந்துருக்கிய, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் என்னை பார்க்கறதுக்கு பெரிய விதம் உட்காந்துருப்பாங்க எல்லா ஊர்லயும். ஆமா, இருந்தாலும் இந்த இடத்தை வைத்து நம்மளுக்கு பெருமையா, நம்மளை வைத்து இடத்துக்கு பெருமையான அந்த இடம் தான் நிலையானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலையானது அப்படிம்பாங்க. உள்ள பெரும் கோவில், உன்னுடைய ஆலயம், தெல்ல தெரிந்தாருக்கு சிவனை சிவலிங்கம் என்று கூறுவதை போல நம்ம உள்ளந்தே பெரிய கோவிலா, இந்த ஊரிடம் வந்து பெரிய ஆலயமா. தெல்லன கட்டவனுக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு என்று கூறுவதை போல இருக்கக்கூடிய உங்க எல்லோரையும் நான் தெய்வமாக மதித்து இதோ எந்த தெய்வம் முன்னாலே என்று கண்ணனை உங்களையும் சேர்த்து வாழ்த்தி வணங்கி இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு பொண்ணுகள் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே ஒரே ஒரு பொன்னுகள் கண்டேனே. பாசமுள்ள பார்வையில் கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சிலே கோவில் கொள்கிறான்.
இதோ இந்த தெய்வம் முன்னாலே
நான் ஒரே ஒரு பொன்னுகள் கண்டேனே. அவள் பூவிலும் புகழ்கிறே மனப்பான் இசை பூங்குயிலே இருப்பான்.
ஆடும் பூவியின் சோலையிலே நடப்பான், இசை பூங்குயில் பூங்குழலில் இருப்பான்.
உயிர் தாகத்தையே தணிப்பான், தளிர் பொலிவிலையும் கனிகளிலே இருப்பான். பாசமுள்ள பார்வையில் கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சில் கோவில் கொள்கிறான்.
இதோ இந்த தெய்வம் முன்னாலே
நான் ஒரே ஒரு பொண்ணுகள் கண்டேனே. அவன் உள்படித்து நீ கல்வி பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம்.
உள்படுத்தி நீ அறியும் கல்வி போதி நல்மிக்கு நீ வழங்கும் செல்வம்.
உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம் இதை அனைத்திலும் இருப்பது நான் தெய்வம். பாசமுள்ள பார்வையில் கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சில் கோவில் கொள்கிறான். இதோ எங்கள் தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு பொன்னுகள் கண்டேனே.
அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள காதலன்றி கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள
நீரே எந்தன் தெய்வம் உன்னாலே.
ஒரு நூறு பொன்னிகள் கண்டே. நல்லா இருக்குங்களையா? ஆமா, இருந்தாலும் சிறப்பான இடம் என்னங்கய்யா? நன்றி நன்றி. கண்ணால் கம்பது போய் இப்ப பாடினது கண்ணும் பாட்டு தான். ஆமா, கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய்யென்பார்கள். அது போல உள்ளே இருப்பது வள்ளிதானா அல்லது வள்ளியை போல் நாயகன் ஆராய்ந்து பார்த்தால் சேர நாடு வேடமுடைத்து, சோழ வளநாடு சிறுடைத்து, பாண்டிய நாடு முத்திரைத்தென்பார்கள். இந்த தொண்டை நாடு நல்ல ஆன்றோர்களும் சான்றோர்களும் உரைத்து என்று கூறுவார்கள். ஆன்றோர்கள் சான்றோர்கள் அப்படின்னா ஆன்றோர்கள் நல்ல அறிவாளிகளும், சான்றோர்கள் அப்படின்னா அதிகமாக படித்த பண்புள்ள மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வேற்காட்டில், உயரும் உன் மதிப்பு அகில் நாட்டில் என்று நம்ம கவிஞன் கூறியது போல நம் நாட்டில் இல்லாத வளங்கள் வேற எந்த நாட்டிலும் கிடையாது. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நாட்டுக்கும் ஒரு விதமான தன்மைகள் இருந்தாலும் இந்த இடம் சிறப்பான இடம். நல்ல அன்பானவர்களும் நல்ல பண்பானவர்களும் நல்ல பாசமானவர்களும் இங்கே இருக்கக்கூடிய இடம். அதுபோல வந்தக்கூடிய பக்கமேளமும் அன்பு நடமாடும் கலைக்கூடமாக இந்த இடம் தெரிகிறதால் அன்பு நடமாடும் கலைக்கூடமே என்று வாழ்த்தி வணங்கும் விதமாக அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே, அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே.
மாதவி பகிர்ந்தாடும் இதழோரமே மயக்கும் அதிகாரமே வாடும் மயக்கும் அதிகாரமே மன்னத்தை போடும் வளர்வேட முகமே மன்ன குல தங்கமே பச்சை மலை போன்ற மணியாகமே பாடும் புதுராகமே அன்பு நடமாடும் கலை கூடமே ஆசை மலை மேகமே கண்ணில் விளையாடும் எரிவண்ணமே கண்ணி தமிழ் மன்றமே. வெள்ளரை கடலாடும் பொன்னோடமே இலங்கை மொழி வெள்ளமே வெள்ளரை கடலாடும் பொன்னோடமே இலங்கை மொழி வெள்ளமே யாவும் பூமி என்ன குணமே அன்பை கவி பாடும் என் செல்வமே என்றும் என் தெய்வமே. கலைக்கூடமே ஆசை மலை மேகமே அன்பில் விளையாடும்
பொங்கி நிலவண்ணமே.
மாநில
அன்பு நடமாடும் கலைக்கூடமே
ஆசை மலை மேகமே விளையாடும் எழில்வண்ணமே அன்னி தமிழ் மன்றமே அன்னி தமிழ் மன்றமே அன்னி தமிழ் மன்றமே.
பக்கம் மேளம். ஆமா, நீங்க ஒருத்தராவது கை தட்டுறீங்களே ஐயா. ஆ நன்றி நன்றி. இருந்தாலும் ஐயா நீங்க என்னமோ சொன்னீங்களே. அப்படியா, சரிங்க. என்ன ஒன்று முடிச்சிருவோமா? எப்படி என்ன முடிச்சிருவா? இல்லை அவர் நாடகத்தை முடிக்க சொல்றாரு, முடிச்சிருவோமா ஐயா? இல்லை அதாவது என்ன பண்ணுவோம்?
கீழே கட்டில் கொஞ்சம் கீழே
வள்ளி நானும் பேசணுமா? அவ பாட வேணாமா?
வருவா வருவா, இருப்பு இருப்பு, எட்டு மணி வரைக்கும் நடந்தேன், பேசாம உட்காரு. ம்,
இது நாளை இந்த ரம்மியமான வனம்தான் நம்ம நாரதர் தெரிவித்த போலும். அடடா, எத்தனை எத்தனை வளமுறந்தை கண்ணுக்கு வரும் வண்ண காட்சிகளும், அதிலும் வளைந்து நடந்து தூண்டு ஓடும் நீரோடைகளும், அதன் இருமரங்கு வளர்ந்து பொறுத்து குழங்கும் காயா கொன்றை கமுகு போன்ற மலர் மரங்களும், முல்லை மல்லி தெகிலான் போன்ற மனம் கமழும் மலர் கொடிகளும், அதன் அருகில் அந்தித நேரத்தில் அகல் விளக்கு போல் காட்சி தரும் அல்லிமலர் கூட்டங்களும், அதன் இடையிடையே ஓங்காடத்தோன் என்கிற பாடும் வண்டினங்களும், மற்ற மான்கள் மயில்கள் மத்தங்கள் அன்னங்கள் தாரா கடரா. என்ன சத்தம்! ஆஹா, மயிலினங்களும் குயிலினங்களும் இந்த இடத்துல ஆடிக்கொண்டிருக்கிறது. அது தம்பி ரூபா அவன்கிட்ட கேட்கிறேன், நானும் எத்தனை இடத்துக்கு போயிருக்கேன், இந்த பிள்ளையுடைய சத்தம் அங்க ஏதாவது கேட்குதான்னு பாப்பமா?
சொல்லுங்க சாமி. சரி, லைட்டா கொஞ்சம் அலசி பாருங்க,
ஆடோலம் சோ அப்படின்னு சத்தம் கேக்குதா?
கொஞ்சம் தூது நொங்க.
என்ன சத்தம்?
அப்புறம் என்ன கேக்குது இல்ல?
எப்ப அந்த பிள்ளைக்கு தொண்டையே எப்படி இருக்க?
நீங்க வேற எதையும் எதிர்பார்க்கறீங்க.
இல்ல, இந்த தொண்டைக்கு நாலு பேர் இருக்கு.
எப்படி?
தொண்டை, குரல், சாரீரம், சங்குன்னு நாலு பேர்.
சங்கா சங்கா
சங்கா,
ஞாபகப்படுத்தாதீங்க.
சங்கு எங்க?
இருக்குலையா சங்கு?
சங்கு சங்கு எங்க சாமி?
இந்த இருக்குலையா?
சங்கு எங்க?
அந்த சங்கு எங்க வாங்குறது?
வெள்ளை சங்கு எங்க கிடைக்கும் சாமி? எங்கிட்ட அப்படியே நடிப்பீங்க நீங்க சாமி.
என்னவா பார்க்காத மாதிரியே தான் தெரியுவ. ஆமா, எல்லாம் நடிப்ப
இந்த சங்குனா என்னன்னு கொஞ்சம்.
இல்லையா? அதான் தங்க தொண்டை இருக்குல்ல, சங்குன்னு சொல்றோம் இல்லையா?
ஓஹோ, ஆமா,
இது மாதிரி நாலு பேர் இருக்கு. அது மாதிரி வள்ளிங்கி ஆளுவலம் சோ ஆளுவலம் சோ என்று வள்ளிங்கி அயலொட்டி கொண்டிருக்கிறாள். இவளையும் இவளது அழகையும் எப்படி இசை பாட வேண்டும் என்றால் வள்ளிங்கி ஆளுவலம் பாடுகிறாள். நாமளும் ஒரு ஆளுவலம் என்ற விருத்தத்தை பாடலாம். இருந்தாலும் வள்ளிங்கி ஆளுவலம் சோ. குயில பாத்துக்க, குயில குயில் பார்க்க எப்படி இருக்கும்?
கருப்பா இருக்கும் இருக்கும்.
கருப்பா குயில் இருக்கும். அதுல குரல் அப்படி இனிமையா இருக்கும்.
ஆமா, ஆ ரொம்ப அழகா இருக்கும்.
மயில பாத்துக்கலாம், மயில மயில் பார்க்க எப்படி இருக்கும்? மயில் பார்க்க அழகா இருக்கும்.
ஆமா,
ஐயா அதோடைய குரலை கேட்டிருக்கீங்களா?
கொஞ்சம் அவலயமா இருக்கும்.
மயிலுடைய குரல் நல்லா இருக்குமா? அவளையமா இருக்கும். எப்படி கத்த? ஏப்பா
அழகு கத்துனாருன்னா அதே மாதிரி இருக்கும்.
எங்க கதை சொல்லியா பாப்போம்.
அது மாதிரி கிளிய பாத்தீங்களா? கிளிய
நாங்க எங்க சாமி கிளிய பார்த்தோம். கிளிய பார்க்கும் போது கூட்டிட்டு போயிட்டான பப்புனுக்காரன்.
ஒரு நாள் கிழிக்க முடியாது.
பொண்ணுக்காரன் கொண்டு போயிட்டானா?
ஆமா சாமி, ஒரு நாள் கூட பார்க்க முடியல.
அப்ப வீட்டுக்கு போய் சும்மா தான் போற,
என்னன்றது படுத்து தூங்க வேண்டியதுதான்.
ஏதோ ஆடால ஆளோட ஆளா போற, சந்தோஷம். இருந்தாலும் பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா, கொத்துமலர் கொடியா என்று இவளை வர்ணித்தால் சிறப்பாகத்தான் இருக்கும். பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா, கொத்து மலர் கொடியா, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா, கொத்து மலர் கொடியா, பாடுவது கவியா இல்லை பாடுவது மகனா, பாடுவது கவியா இல்லை பாடுவது மகனா, சேரன் உறவா தென்பது வெல்லவா, பேசுவது கிளியா இல்லை
செம்பருத்தி மொழியா.
பேசுவது கிளியா இன்னரசி மொழியா. பேசுவது கிளியா பின்னர் மொழியா, பேசுவது கிளியா இன்னரசி மொழியா.